உங்களுக்கு தெரியுமா, பண்டைய தமிழ் கோவில்களில் தரையில் பதிக்கப்பட்ட கற்கள் மனித உடலின் ஆற்றலை நாற்பது சதவீதம் வரை அதிகரிக்க செய்கிறது என்று சமீபத்திய ஆய்வுகள் காட்டுகின்றன. இன்று நாம் ஏன் கோவிலுக்குள் செருப்பு அணிந்து செல்லக்கூடாது என்பதை பற்றி ஆராய்வோம்.
அடடா, அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். நம் முன்னோர்கள் கோவில் கட்டுமானத்தில் இவ்வளவு நுணுக்கமான விஞ்ஞான அறிவை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆமாம், கோவில் என்பது வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, அது ஒரு ஆற்றல் மையம். பண்டைய சித்தர்களின் கணக்கீட்டின்படி கோவில் கருவறையிலிருந்து நூற்று ஐம்பது அடி சுற்றளவில் மிக உயர்ந்த ஆன்மீக அதிர்வலைகள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.
அப்படியென்றால் செருப்பு அணிவது இந்த ஆற்றல் பரிமாற்றத்தை தடுக்கிறதா?
சரியாக கேட்டீர்கள். பாதத்தில் உள்ள எழுபத்திரண்டாயிரம் நரம்பு முனைகள் நேரடியாக நமது உடலின் முக்கிய உறுப்புகளுடன் தொடர்புடையவை. செருப்பு அணிவது இந்த இயற்கையான தொடர்பை தடுக்கிறது.
மேலும் பண்டைய ஆயுர்வேத நூல்களில் கூட இதை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. வெறும் காலுடன் நடப்பது வாத நோய்களை குணப்படுத்தும் என்கிறார்கள்.
மிகச் சரி. சமீபத்திய ஆய்வுகளின்படி கோவில் தரையில் பயன்படுத்தப்படும் கருங்கற்கள் இயற்கையான அயனிகளை வெளியிடுகின்றன. இந்த அயனிகள் நமது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன.
அதனால்தான் நம் முன்னோர்கள் கோவில் கட்டுமானத்திற்கு குறிப்பிட்ட வகை கற்களை மட்டுமே பயன்படுத்தினார்களா?
ஆமாம். உதாரணமாக TINJAI பெரிய கோவிலில் பயன்படுத்தப்பட்ட கற்கள் சிறப்பான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவை. இந்த கற்கள் சூரிய ஒளியை உட்கிரகித்து அதை மெதுவாக வெளியிடும் தன்மை கொண்டவை.
இது தவிர செருப்பு அணியாமல் செல்வதற்கு ஆன்மீக காரணங்களும் உள்ளன அல்லவா?
நிச்சயமாக. கோவிலுக்குள் நுழையும் போது நமது அகங்காரத்தை விட்டுவிட வேண்டும். செருப்பை கழற்றி வைப்பது அதற்கான ஒரு அடையாளம். மேலும் பண்டைய காலத்தில் செருப்புகள் விலங்குகளின் தோலால் செய்யப்பட்டதால் அவற்றை கோவிலுக்குள் கொண்டு செல்வது தவிர்க்கப்பட்டது.
நவீன காலத்தில் இந்த பழக்கத்தின் முக்கியத்துவம் குறைந்து வருகிறதா?
இல்லை, மாறாக அதிகரித்துள்ளது. சமீபத்திய மருத்துவ ஆய்வுகள் தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் வெறும் காலுடன் நடப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்று கூறுகின்றன.
அப்படியென்றால் கோவில் வழிபாடு என்பது ஆன்மீகம் மற்றும் உடல் நலத்தை இணைக்கும் ஒரு பாலம் போல.
மிகச் சரியாகச் சொன்னீர்கள். நம் முன்னோர்கள் விட்டுச் சென்ற இந்த அறிவு முறைகளை நாம் புரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டும்.